சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அவனை நம்ம தப்பிக்க விட்டுறக்கூடாது. உங்களை நம்பி வேணா அனுப்புறேன்.
நான் ஹேண்ட்ஸ் கப் போட்டு 4 கான்ஸ்டபிளோட கூப்பிட்டு போகிறேன் மேடம். தப்பிச்சு போகாமல் பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு madam.
Okay, carry on. உங்க பொறுப்பில் அவனை கூட்டிட்டு போயிட்டு ஹாஃப் அன் ஹவர்ல திரும்ப கொண்டு வந்து விட்டுடணும். Okay?
Okay madam, thanks madam. Constables வண்டியில் ஏறுங்க, போகலாம்.
என்னம்மா, கலியமூர்த்தி ஸ்டேஷனுக்கு வந்துட்டானா?
கொண்டு வந்துட்டாங்க. களிமூர்த்திக்கு தன்னோட பொண்டாட்டி புள்ளைய பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சான். அதான் பெர்மிஷன் கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
நீ எப்படி அம்மா அவன் நம்புற? திரும்பி வருவானா? நீ இந்த சலுகை அவனுக்கு கொடுத்துருக்க கூடாது.
இல்லப்பா, தூக்கு தண்டனை கைதி கிட்ட கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. ஆனா நான் இதை கருணையின் அடிப்படையில் அவனுக்கு செய்யல. நான் கத்துத்தர போற பாடத்துல இது அவனுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி, போனஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் தலைப்பட அடிச்சுக்கிட்டேன். கெட்ட சவகாசம் வேண்டாம், யாருக்கும் கெடுதல் நினைக்க வேண்டாம்னு எத்தனை தடவை சொன்னேன், கேட்டீங்களா? இப்போ உங்களை இந்த நிலைமையில பார்க்கும் போது என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு.
செல்வி, செல்வி,
பொறுப்பு இல்லாம இருந்து இப்படி கைவிலங்கோட வந்து நிக்கிறீங்களே, என்னையும் என் குழந்தையும் நினைச்சு பாத்தீங்களா?
நானா செல்வி பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டேன்? உன்னையும் என் குழந்தையும் சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் பண்ணேன். சரி, அதை விடு. சுதானந்தன் சாரை போய் பார்த்தியா? என்ன சொன்னார்? என்னை காப்பாத்துறேன்னு சொன்னாரா?
அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களை மாதிரி 1000 பேர் கிடைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை பயன்படுத்திக்கிட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதத்தான் உங்க மேல் அதிகாரியும் செஞ்சிருக்காரு.
என்ன செல்வி சொல்ற? அவர் என்ன சொன்னாரு?
நீங்க சொன்னதை நம்பி அவர்கிட்ட போய் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டேன்.
கலியமூர்த்தியா? அப்படின்னா யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன்னு சொல்லிட்டாருங்க.
உன்னை நல்லா யூஸ் பண்ணிட்டு பிரச்சனைன்னு வந்ததும் உன்னை மாட்டி விட்டுட்டு தப்பிக்க பார்க்கறார் பாத்தியா?
உன் புருஷன் கிரிமினலு, அவனை எப்படி நான் காப்பாத்த முடியும்? உன் புருஷன் தான் அப்ரூவரா மாதிரி என்ன மாட்டி விட்டுருவான்னு மிரட்டினானாமே, அப்புறம் ஏன் உன்னை அனுப்புனா? உன் புருஷன்கிட்ட போய் சொல்லு, அவனால முடிஞ்சதை பாத்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டாருங்க.
துரோகி, எல்லார்கிட்டையும் காட்டுற விதி என்கிட்டயே காட்டுறானா? நன்றி கெட்டவன். அவனுக்காக நான் எப்படிலாம் பாடுபட்டேன் தெரியுமா?
அது உன் தப்புப்பா. மேலதிகாரியை உங்ககிட்ட பழகிறான்ற திமிர்ல நீ செஞ்ச தப்பு. உன்னை விட பெரிய பதவி அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட அதிக பழக்கம் வச்சுக்கிட்டா எவ்வளோ ஆபத்துல முடியுன்றது உன் விஷயத்துல சரியாயிடுச்சு பத்தியா?
என்ன கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாத குறைய வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அவருக்காக நீங்க எப்படி தேவையில்லாத பகையெல்லாம் வளர்த்துட்டீங்களே. அண்ணா, இவரை காப்பாத்த இப்ப என்ன செய்யணும்? நீங்க யார்கிட்டயாவது ஏதாவது பேசி இவரை காப்பாத்துங்கன்னு.
இல்லம்மா, இவன் சிக்கலை பெருசாக்கிட்டான். இந்த கேஸ் டிஜிபி லெவல் வரைக்கும் போயிடுச்சு. மரியா மேடமே மனசரங்கினா கூட ஒண்ணுமே பண்ண முடியாதும்மா. நான் எத்தனையோ தடவை இவன்கிட்ட சொன்னேன், அனாவசியமான வேலைகளை பண்ணாத, உன் வேலையை மட்டும் பாருன்னு. இவன் எங்க என் பேச்ச கேட்டான்? இப்போ இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நாம என்னம்மா செய்ய முடியும்?
என்னடா சொல்ற? நீ சொல்லி தானடா நான் கோர்ட்லேயே சரண்டரானேன். இப்போ நீயே கை வரிச்சா என்னடா அர்த்தம்?
நீ சரண்டர் ஆனா உன்னை சுத்தி வளைச்சு ஷூட் பண்றதுக்கு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன்.
அப்போ இதுக்கு வேற வழியே இல்லையாண்ணே?
இல்லம்மா, இவன் யாரையோ சந்தோஷப்படுத்துறதுக்காக தேவையில்லாம மரியா மேடத்தை பகச்சுக்கிட்டான். இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்திருந்தா அவங்கள ஒரு கான்ஸ்டபிளை விட்டு அடிக்க சொல்லியிருப்பான். இவ்வளவு நடந்திருந்தாலும் அவங்க எதையும் மனசுல வச்சுக்காம உன்னையும் உன் குழந்தையும் பார்க்கறதுக்காக பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நீ ஒண்ணு பண்ணுமா, நாளை காலைல ஸ்டேஷனுக்கு வா. வந்து மரியா மேடம் கையில காலையாவது விழுந்து கேட்டுப்பார். இதை தவிர வேற வழியே இல்லை.
இவரை அடிச்சு துன்புறுத்துவாங்களா அண்ணே?
ஆமாம்மா, ஸ்பெஷல் போலீஸ் பார்ட்டியை வர சொல்லியிருக்காங்க 4 பேரை. அவங்க அடிச்சாங்கன்னா ஒரு ஒரு அடி இடி மாதிரி இருக்கும். அதுலேருந்து நீ இவனை காப்பாற்றணும்னா நீ மரியா மேடம் காலில் விழுறதை தவிர வேற வழியே இல்லை.
டேய், அவளுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லுவேன்னு பார்த்தா இப்படி பயமுறுத்துறியடா.
டேய், நண்பன் செய்கிற தப்பை எடுத்து சொல்றவன் தாண்டா உண்மையான நண்பன். நல்லது சொல்லும்போது தான் கேட்கவே இல்லை, இப்போ அனுபவிச்சு தான் ஆகணும். வா போலாம்.
வரேன் செல்வி. அழாத செல்வி, அழாத. குழந்தைய பத்திரமா பார்த்துக்க.
வரட்டுமாடா செல்லம், பத்திரமா இருக்கியா?
என்னப்பா காப்பு?
அப்பா செஞ்ச தப்புக்கு கிடைச்ச பரிசுப்பா.
எப்பப்பா வருவேன்? நீ இல்லாம எனக்கு தூக்கமே வரலப்பா.
அப்பா வரட்டா? வர செல்வி.
அம்மா, ஏம்மா இவ்ளோ லேட்டு? எனக்கு பசி தாங்க முடியல. சரி ஏதாவது செய்யலான்னு பார்த்தா சுத்தமா அரிசி கூட இல்ல.
என்னம்மா செய்யறது? நான் வேலைக்கு சேர்ந்து இப்போதானே ஒரு மாதம் ஆகுது. இனிமே தானே சம்பளம் வரும். இது வரைக்கும் மரியா மேடம் கொடுத்த பணத்தை வச்சு எப்படியோ சமாளிச்சிட்டோம். இனிமே சம்பளம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஐயோ, எனக்கு ஆனா பசிக்குதேம்மா, ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தியா?
கடையில் வரும்போதே தோசைமா வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் இரு, சுட்டு தரேன். இதை உள்ள வச்சுடு.
ம். ஐயோ அம்மா சீக்கிரமா, என்னால பசி தாங்க முடியல. என்னம்மா நீ வந்ததுதான் வந்த, கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல.
இல்லைம்மா, அம்மாவுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. எங்கள் சப்ஸ்டாஃப் எல்லாருக்கும் என்னை இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. 500 ரூபாய் சம்பளம் அதிகமாக தரதா எங்கள் பெரிய டாக்டர் சொல்லியிருக்காரு. அதனால தான் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. அதாம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்னு சந்தோஷமான விஷயம்லாம் சொல்ற, ஆனா அதுக்கு ஒரு ஸ்வீட் கூட செஞ்சு சாப்பிட நம்மளால முடியலையேம்மா.
கவலைப்படாத, இனிமே நம்ம கஷ்டம்லாம் பறந்துடும்.
நீ ஒண்ணு நான் ஒண்ணு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாப்பிடுவோம். அப்பதான் ரெண்டு பேருக்கும் சரி பாதி கிடைக்கும்.
நன்னா இருக்குடி. அம்மாவும் பொண்ணு பங்கு போட்டுண்டு பங்குடா குடும்பம் நடத்துறது.
வாங்க மாமி, வாங்க. நீங்களும் ஒரு 2 தோசை சாப்பிடுங்க.
நேக்கு எந்துக்கடிம்மா, இங்க இருக்கிறதே கொஞ்சமாவு, இதுல நான் வேற பங்கு போட்டுக்கணுமா?
ஐயோ அப்படிலாம் இல்லை, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாமே.
சரி சரி. மீனா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி. நான் மரியாதைக்கு போயிருந்தேன், அப்பதான் உன்னை பத்தி சொன்னான். ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் உன்னை ரொம்ப புகழ்ந்து பேசுறாளாமே.
சரியா சாப்பிட்றதுக்கு கூட வசதி இல்லை இந்த வீட்டில். கொடுத்த அன்பளிப்பு 100 ரூபாய் கூட வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறத பங்கிட்டு 2 பேரும் சாப்பிட்டுன்னு இருக்கேளே. மரியாவுக்கு பெரிய டாக்டர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல நர்ஸை கொடுத்துருக்கேள், இதுக்காக எங்கள் ஹாஸ்பிட்டலே நன்றி கடன் பட்டிருக்குன்னு சொன்னாராம். இதை கேட்டு மரியா நெகிழ்ந்து போயிட்டா.
மாமி, எங்களை நம்பி வர பேஷண்ட்ஸ்க்கு சேவை செய்யறதா எங்க தொழில் தர்மம். எங்க படிப்புல அதுதான் முதல் பாடமே. வாழ்க்கை நடத்துறதுக்காக சம்பளத்தை வாங்குறோம், வாழ்க்கைய நோயாளிகளுக்கு சேவை செய்யறதுக்காக அர்ப்பணிக்கிறோம். அதானே நானும் செஞ்சேன்.
பெரிய டாக்டர் மரியா கிட்ட சொன்னது சரிதாண்டி.
இன்னும் வேற என்ன சொன்னாரா?
மீனா ஒரு நல்ல பாரம்பரியத்திலேருந்து வந்த பொண்ணா இருக்கணும், இல்லைன்னா இப்படி ஒரு நல்ல குணம் வராதுன்னு பெருமையா சொன்னாராம். இத்தனை நாள் நானு மரியா காஞ்சனான்னு 3 சகோதரிகளா இருந்தோம். இப்ப நீயும் வந்து சேர்ந்துட்ட. உன்னை எங்களாண்ட அனுப்பி வச்ச அந்த ஏழுமலையானுக்கு நாங்க தான் நன்றி சொல்லணும்.
நீங்க நன்றி சொல்றது உண்மைன்னா எங்களோட உட்காந்து ஒரு தோசையாவது சாப்பிடணும்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் வயிறு ரொம்ப சாப்பிட்டு வந்திருக்கேன். நான் வாத்து கொடுக்குறேன், நீங்க 2 பேரும் உட்காந்து சாப்பிடுங்க.
ஐயோ மாமி, நீங்க எதுக்கு?
இந்த அப்படி சாப்பிடு, உக்காண்டுக்கோ.
இந்தா.
Madam.
So how are you mister Kaliyamoorthy? எப்படி வெளியில இருந்து பார்க்கறதுக்கும் உள்ள இருந்து பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்திருக்குமே. ம்,
தெனாவட்டா சேர்ல உட்காந்துட்டு லாக்கப்பை பார்க்கும்போது எப்படி இருந்தது? இப்ப லாக்கப்புக்குள்ள இருந்துட்டே பார்க்கும்போது எப்படி இருக்கு பத்தியா?
எனிவே, அப்ரூவரா மாறிட்ட, இப்போ ஜெயிலுக்குள்ள இருக்க. என்ன பண்ண போற காளிமூர்த்தி? உள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கும். உன்னோட அந்த அதிகாரி கிட்ட சொல்லி வேணா உள்ள ஒரு ஏசி போட சொல்ல வேண்டியதானே? நீ ரொம்ப பாவம்தான். உன்னை வெளியில எடுக்க சொல்லி அந்த அதிகாரி வீட்டுக்கு உன் பொண்டாட்டி அனுப்பியிருக்க. பாவம் அந்த ஆள் அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளியிருக்காரு. அந்த ஆஃபீஸரே உன் கைக்குள்ள நினச்சிக்கிட்டு நீ இல்லாத ஆட்டம் எல்லாம் போட்ட பாரு. கடைசியில் அவர் உன் காலை வாரி விட்டுட்டாரு. ஏன் நானே உனக்கு எத்தனையோ வார்னிங்ஸ் கொடுத்தனே, ஜஸ்ட் ஒரு தடவையாவது நீ கேட்டு திருந்திருக்கலாம். அது சரி, பிறவி குணத்தை மாத்தணும்னு நினைச்சா முடியுமா?
தபா, என்ன உள்ள தள்ளிட்டன்ற சந்தோஷத்துல ஓவரா பாடம் நடத்தாத. உனக்கு மேல கோர்ட் இருக்கு, அங்க ஜட்ஜுன்னு ஒருத்தர் இருக்கார். எனக்குன்னு வாதாட ஒரு வக்கீல் கிடைப்பார். நிச்சயமா நான் வெளியே வருவேன்.
ம், முதல்ல நீ இந்த இடத்துல இருந்து வெளியில போறியான்னு பாப்போம். மறந்துட்டியா? நீ இருக்கிறது மரியாவோட கஸ்டடியில. விட்டுருவேன். ம், ஆ, எங்க வந்துட்டாங்களா எல்லாரும்?
அவங்க அப்பவே வந்துட்டாங்க மேடம். உங்க உத்தரவுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க.
ஓகே, வர சொல்லுங்க.
சார் வாங்க.
இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் மிஸ்டர் களிமூர்த்தி தான் விருந்தாளி. அவரோட மனசு கோணாம நடந்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. ஓகே, பட் ஒன் திங், அவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அவரோட உயிரை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. மற்றபடி உங்களோட ட்ரீட்மெண்ட்ல எந்த குறையும் இருக்க வேண்டாம். என்னன்னா மிஸ்டர் களிமூர்த்திக்கு ஒரு பெரிய டவுட், தன்னோட உடம்புல 206 எலும்பு தான் இருக்கான்னு. சரி, நம்மளே அவருக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருமே தான் உங்களெல்லாம் வர சொன்னேன். ஸோ நீங்கள் எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அவரோட உடம்புல இருக்கிற அத்தனை எலும்பையும் வெளியில எடுத்து அவருக்கு காமிச்சிட்டு திரும்பவும் உள்ள வச்சிருங்க. ஓகே? என்ன மிஸ்டர் களிமூர்த்தி, எதுக்கு வெயிட் பண்றீங்க? You can go ahead. ஒரு நிமிஷம், முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறது நம்ம கான்ஸ்டபிளா இருக்கட்டுமா? இல்ல வேண்டாம், நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன். எனக்கு களிமூர்த்திக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும். இன்ஸ்பெக்டர், அவரை வெளியில கொண்டு வாங்க.
Yes madam. Okay madam.
என்ன களிமூர்த்தி, பயமா இருக்கா? தப்பே செய்யாத எத்தனையோ அப்பாவிகளை ஜெயிலுக்கு கூட்டிட்டு வந்து காக்கி சட்டை போட்டிருக்கிறோங்கிற திமிருல, பெரிய வீரங்கிற நினைப்புல அவங்கள எப்படிலாம் அடிச்சு சித்திரவதை பண்ணியிருப்ப. இத்தனை நாள் நீ மற்றவங்களை அடிச்சு தானே ரசிச்சுட்டு இருந்திருப்ப. ஃபார் அ சேஞ்ச் இன்னைக்கு நீ அடி வாங்கி பாரு, புது அனுபவமா இருக்கும்ல. ம், பயப்படாத, நான் ஆரம்பிச்சு மட்டும்தான் வைக்க போறேன். அவங்க உன்னை பார்த்துப்பாங்க.
மேடம், அடிக்காதீங்க மேடம், அவரை அடிக்காதீங்க,
ஏய் எழுந்துரு, எழுந்துருன்றல.
அவரை அடிக்காதீங்க மேடம். அவர் தப்பு பண்ணலன்னு நான் சொல்லல, தப்பு பண்ணிருக்காரு. அவருக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க மேடம், ஆனா அடிக்காதீங்க. அவரால் தாங்க முடியாது. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நானும் என் குழந்தையும் அனாதை ஆயிடுவோம்.
இப்படி ஒரு அயோக்கியனுக்காக நீ ஏன் என் காலில் விழணும்? எழுந்துரு, எழுந்துரு.
தப்பு பண்ணிருக்காருமா, அவர் என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. எந்த பொண்ணும் அந்த தாலியை காப்பாத்திக்க தானே ஆசைப்படுவா.
ஆனா இந்த ஆள் தான் அதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவனாச்சே.
நானும் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தாச்சு, அவர் திருந்தல. பிள்ளையா இருந்தா அடிச்சு திருத்தலாம், புருஷன் ஆயிட்டாரே, எப்படிம்மா அடக்க முடியும்? அதான் நான் பொறுத்து போயிட்டேன்.
நீ வேணா உன் புருஷங்கிறனால எல்லாத்தையும் பொறுத்து போலாம். ஆனா சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய நாங்க அதை பொறுத்து போக முடியாது. தர்ம நியாயங்களை காப்பாத்துறதுக்கு தடி எடுத்தாலும் தப்பில்லைன்னு தான் அரசாங்கம் எங்களை ஆயுதம் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. தமிழ்மணி, உள்ள கூட்டிட்டு போங்க.
Yes madam.
மேடம் மேடம் மேடம், ஆனா நான் ஒரு நிமிஷம் ப்ளீஸ் மேடம், அவர் வேணா ஜெயிலுக்குள்ள தண்டனையை அனுபவிச்சுட்டு வரட்டும். அடிக்காதீங்க மேடம், அவரை மன்னிச்சிருங்க மேடம்.
ஓகே, வேணும்னா ஒரு வழி இருக்கு. உன் புருஷன் அடி வாங்குறதுலேருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு நீ நான் சொல்றபடி கேட்கணுமே.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் மேடம்.
குட். செல்வி, உன் புருஷன் பண்ண தப்புக்கு வெறும் ஜெயில் தண்டனை மட்டும் பத்தாது. ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸரோட பவர் என்ன, ஒரு மேலதிகாரி கிட்ட எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் அவர் உணரணும். இருந்தாலும் சொல்றவங்க சொல்ற விதத்துல சொன்னாதான் சில பேருக்கு உரைக்கும். செல்வி, இப்ப நீ என்ன பண்ற தெரியுமா? எந்த கையால உன் புருஷன் கழுத்துல நீ மாலை போட்டியோ அதே கையால உன் புருஷனை ஓங்கி அரையிற.
நானா?
ஆமா, நீயே தான்.
எப்படிமா கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறது?
அதுவும் கரெக்டு தான். கட்டின புருஷனை கை நீட்டி அரைறது தப்பு இல்லை. ஓகே, அப்போ வந்து சரி, உன் புருஷனை பாத்துக்கிறதுக்கு இதோ 4 பேர் இருக்காங்களே, நாங்க கவனிச்சுக்கிறோம், நீ போ.
வேண்டாம் மேடம், வேண்டாம்.
ஜஸ்ட் ஒரே ஒரு அறை தானே, அரைஞ்சிரு. இங்க பாரு, இப்ப நீ உன் புருஷனை அறைய போறது அவரை காப்பாத்துறதுக்காக தான். ஸோ மறுபடியும் வீட்டுக்கு போய் அடிப்பாரோங்கிற பயம்லாம் உனக்கு வேண்டாம். என்ன கலைமூர்த்தி, போ போ போ.